வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண போகிறது வந்து பார்த்திங்கன்னா மிக குறைந்த முதலீட்டில் ஏதாவது தொழில் இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. அவங்களோட அந்த ஆசைக்கு பயன்படக்கூடிய ஒரு தொழிலாக இப்போ சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் பார்க்குறது கூலண்ட் ஆயிலுன்னு வாங்குங்க. இதை வந்து குறைந்த முதலீட்டில், அதாவது ரூபாய் 1000 முதலீட்டில் இருந்தால் கூட இதை செய்யலாங்க. இதுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. அந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு மிக ஈஸியாக இந்த கூலண்ட் ஆயில், இது எதுக்குன்னா ரேடியேட்டர் இருக்குது பாருங்கள், அந்த ரேடியேட்டரை ஊற்றக்கூடிய கூலண்ட் ஆயில். அதேமாரி ஜென்ரேட்டர்லாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஜென்ரேட்டரில் இருக்கக்கூடிய ரேடியேட்டருக்கு ஊற்றக்கூடிய கூலண்ட் ஆயிலுங்க. பச்சை கலரில் இருக்குங்க. இது எப்படி செய்யறதுன்றது இப்போ நேரடியாக பார்ப்போம். தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம பார்க்குறது இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பயன்படக்கூடிய பொருள் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா DEG, di ethyl glycol. அதுதான் இந்த கூலண்ட் ஆயிலுக்கு மிக முக்கியமானது. அடுத்தது அதை தான் முதல்ல இப்போ ஊற்றுறோம். அடுத்தது அதாவது டிஸ்டில் வாட்டர் இல்லைன்னா டிஐ வாட்டர்னுவாங்க. அதாவது டி அயனலைஸ்ட் வாட்டர் இல்லைன்னா டி மினரலைஸ்ட் வாட்டர் இல்லை டிஸ்டில் வாட்டர். இந்த டிஸ்டில் வாட்டர்லாம் உங்களுக்கு லோக்கலில் பேட்டரி கடையில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் பல்காக தயார் பண்ணுறவங்ககிட்ட வாங்கினா தான் கட்டுப்படி ஆகுங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் ரொம்ப சிறப்பானது, குறைந்த முதலீட்டில் செய்யலாம். இதுக்கு அடுத்தது நம்ம பச்சை கலர் சேர்க்கணுங்க, க்ரீன் கலர் டை. இது எல்லாமே எங்கே கிடைக்குதுன்னா சென்னையில் Nyniappan naicken தெரியல, பாரிஸ் கார்னர் கந்தசாமி கோயில்கிட்ட கிடைக்குதுங்க. அதோட முகவரிகள் வீடியோ கீழே தரேன். இதை நீங்கள் வாங்கி அழகாக தயார் பண்ணி பேக் பண்ணி லோக்கலில் இருக்கிற இந்த பஸ்ஸு, லாரி இந்த மாதிரி எங்கெங்கே இருக்க வச்சுருக்காங்களோ அவங்ககிட்ட டைரெக்டாக விற்று லாபம் பெறலாங்க. இதில் நீங்கள் இதோட ஃபார்முலா ஒன்று கொடுத்துருக்கேன், அதன் பிரகாரம் தயார் பண்ணலாம். அதில் தண்ணி நான் குறைந்த அளவு தான் கலந்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் ரேட்டு குறைக்கிறதுக்கு தண்ணி அதிகமாக பயன்படுத்திக்கலாங்க. இதே தாங்க இந்த DEG, di ethyl glycol, water, இந்த பவுட்ருங்க. இது மூணே தாங்க இதுக்கு தேவையானது. ஆனால் டிஸ்டில் வாட்டர் மட்டும்தான் இதுக்கு பயன்படுத்தணும். இந்தமாரி இதை நீங்கள் பாட்டிலில் ஊற்றி பேக் பண்ணிக்கணுங்க. இதுக்கான பாட்டிலும் அங்கேயே கிடைக்குதுங்க. அதோட முகவரியும் நான் வீடியோ கீழே தரேன். இது வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தண்ணி கலந்து செய்யும்போது ஒரு பேக்கிங்கோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 50லேருந்து 60 ரூபா வருங்க. இதை நீங்கள் 100 ரூபா வரைக்கும் விற்கலாங்க. டெய்லி நீங்கள் ஒரு 10 பாட்டில் 20 பாட்டில் விற்கும்போது அதுக்கு தகுந்த மாரி உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வருங்க. குறைஞ்சபட்சம் 500 ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. முதலிடம் கம்மி தாங்க இதுங்க. அந்த டிஇஜின்றது வந்து பார்த்திங்கன்னா பல்காக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 70 ரூபாய்க்கே கிடைக்குதுங்க ஒரு லிட்ரு. இந்த டிஸ்டில் வாட்ரு ஒரு லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரடியாக உற்பத்தி பண்ணிக்கிட்டு வாங்கினீங்கன்னா அதிகபட்சமாகவே 5 ரூபா தாங்க. இந்த கலர் பவுடரும் ரொம்ப விலை கம்மிங்க. ஸோ இது தயார் பண்ணுற செலவுன்றது 50 ரூபாயிலேருந்து 60 ரூபா வருங்க ஒரு லிட்ரு. நீங்கள் விற்கும்போது 90 ரூபா 100 ரூபாய்க்கு விற்கலாங்க. நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பயனுள்ள தொழிலுங்க. இந்த தொழிலை செஞ்சு வருமானம் பெறது எப்படின்றதும் சொல்லிட்டேன். இதுக்கான முகவரிகள் இந்த வீடியோ கீழே வருங்க, பாருங்கள், பயன்பெறுங்கள்.
இந்த கூலண்ட் ஆயிலை இன்னும் வெக மலிவாகவும் குடிக்கலாம். அது தண்ணி கலக்கிறத பொறுத்து இருக்குங்க. நன்றி, வணக்கம்.